அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இறைவனின் சாந்தியும் சமாதானமும் அவனது பேரருளும் பெரும் கருணையும் நம் அனைவர் மீதும் உண்டாகட்டுமாக. ஆமீன். சூரத்துல் கஹஃப் ஒவ்வொரு வசனத்திலையும் எவ்வளவு எவ்வளவு செய்திகள், உலமாக்களும் மார்க்க அறிஞர்களும் எவ்வளவு எழுதி வச்சிருக்கிறாங்க, எவ்வளவு பேசி வச்சிருக்கிறாங்க, எவ்வளோ பேர் ஆராய்ச்சி செய்து அத்தனை பேருக்கும் யா அல்லாஹ் உயர்ந்த ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை நீ தந்து விடுவாயாக. ஏன்னா அவ்வளோ டெடிகேஷன் ஒர்க், அவ்வளவு அர்ப்பணிப்பு, ஆயுளையே அர்ப்பணித்திருக்கிறார்கள். இப்னு கசீரை படித்து செய்திகளை தொகுத்து எடுக்கிறோம் அப்படின்னா அதை தொகுத்த அந்த இமாம் தன்னுடைய ஒரே ஒரு வாழ்நாளை முழுவதும் அர்ப்பணித்திருக்கிறார்கள். அதே போல் இப்போ வாழ்நாளை அர்ப்பணித்து அவற்றை பயான்களாக தொகுத்து எவ்வளவு விரிவாக தரக்கூடிய மார்க்கறிஞர்கள். மாஷா அல்லாஹ். சூரத்துல் கஹஃப் வசனம் 16-இலிருந்து 25 வரைக்கும். கெட்ட நண்பனை விட தனிமை ரொம்ப சிறந்தது. சேர்க்கை சரியில்லை அப்படின்னா எல்லாமே அடிபட்டு போயிடும். பூவோடு சேர்ந்த நார், நாரோடு சேர்ந்த பூ, பூவோடு சேர்ந்த நாரும் மணந்துச்சுன்னா சந்தோஷம். ஆனால் நாரோடு சேர்ந்த பூவும் மணமற்று போனது, நாரி போனது அப்படின்னா எவ்வளவு கை சேதம் இல்லையா? கெட்ட நண்பனை விட தனிமை சிறந்தது, நல்ல நண்பன் தனிமையை விட சிறந்தது. நான் இருக்கிறேன் அப்படின்னா தொடர்ந்து சமூக களத்தில் நிற்கிறோம், பலவேறுபட்ட சிக்கல்களும் பிரச்சனைகளும் தேடி வரும். கதவை தட்டி, ஃபாத்திமா சபரிமாலாவா, இன்னைக்கு 4 பிரச்சனை நான் வந்திருக்கிறேன் அப்படின்ட்டு வரும். நமக்கு அந்த பிரச்சனைக்கு உரியவர்களை யாருன்னே தெரியாது, ஆனால் பிரச்சனை வரும். ஏன்னா நம்ம மக்களுக்கு நல்லது நினைக்கிறோம்ல, கஷ்டப்பட்டு வேலை செய்கிறோம்ல, வரும். அப்படி வரும்போது அதை எதிர்கொள்ளுகிற போது இதை செய்யலாம், இதை செய்ய வேண்டாம் அப்படின்னு சொல்கிறதுக்கு, செய்ய வேண்டாம், இதை செய்யாதீங்க, விட்டுருங்க, இதுக்கெல்லாம் பதில் சொல்லிட்டு கிடக்காதீங்க, பைத்தியங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய, ஆலோசனை சொல்லக்கூடிய, என்னை தடுக்கக்கூடிய, அதான் அண்டர்லைன். நீங்கள் இப்படி செய்யுங்க அப்படி செய்யுங்க, ஆமாம் அதெல்லாம் விடக்கூடாது, அப்படி யாருமே எனக்கு சொல்ல மாட்டாங்க. வேண்டாம்மா, அல்லாவுக்காக விட்டுருவோம்மா, அல்லாஹ் பொறுப்பேற்றுக்கிறோமா அப்படின்னு தடுக்கக்கூடிய நல்ல சகோதரிகள் நம்மை சுற்றி இருக்கிறாங்க. சுபஹானல்லாஹ்.
கெட்ட நண்பனை விட தனிமை சிறந்தது, நல்ல நண்பன் தனிமையை விட சிறந்தது. அந்த நல்ல நண்பர்கள் தனிமையை விட சிறந்தது. ஆனா அல்லாஹ் குகைவாசிகளுடைய அந்த விடயத்துல தனிமை தேர்வு செய்யறான். நீங்க நல்லா கவனிச்சு பார்த்தீங்கன்னா வரலாற்றுல முகமது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஹிரா குகையை தேர்வு செய்கிற போது தனிமையை அல்லாஹ் தேர்வு செஞ்சு கொடுத்தான். 3 வருஷம் தனிமையை தேர்வு செஞ்சு கொடுத்தான். தௌர் குகை ரசூலுல்லாவும் அபூபக்கரும் அந்த வயதுல எப்படி 53 வயசுல ஏறுனாங்க அப்படிங்கிற ஒரு பெரிய ஆச்சரியம் உண்டு. அங்க தனிமையை ஏற்படுத்தி கொடுக்குறான் அல்லாஹ். இந்த குகைவாசிகள் சம்பவத்துல இந்த இளைஞர்கள் அல்லாஹ்வினுடைய அருளை தேடி பாதுகாப்பு தேடி ஓடும்போது 309 வருஷம் தூங்க வச்சு அவர்களுக்கு தனிமையை ஏற்படுத்தி கொடுக்கிறான். நீங்க யோசிச்சு பாருங்க, கண்ணு திறந்திருந்துச்சு, காது அடைத்திருந்தது. யாராச்சும் போய் பார்த்துருந்தாங்கன்னா பயந்துருப்பாங்க குகைவாசிகள் தூங்குற அந்த நிகழ்வுகள் அப்படிங்கிறத கற்பனை பண்ணி பார்க்கும்போதே நமக்கு ரொம்ப விசித்திரமாகவும் அதே சமயத்தில் அல்லாஹ்வோட அத்தாட்சி அப்படின்னு உள்ளத்தை உலுக்கக்கூடிய ஒன்றாகவும் இந்த விடயம் இருக்குது. அப்போ குகைவாசிகளுக்கு அல்லாஹ் அந்த தனிமையை தேர்வு செய்து தருகிறான். அவங்க என்ன செஞ்சாங்க அந்த இளைஞர்கள், குகைவாசிகள் அந்த இளைஞர்கள் அநியாயக்கார அரசனுக்கு எதிராக குரல் கொடுத்தாங்க, ஏகத்துவத்தை ஏற்றி வச்சாங்க. சிலை வணக்கத்தில் இருக்கக்கூடிய இறை மறுப்பாளர்கள் அப்படிங்கிற இடத்துல இருக்கவங்களை எதிர்த்து நின்று அவங்க அல்லாஹ்வை தேர்ந்தெடுத்து அவங்க எதிர்த்து நின்று கேள்வி கேட்டாங்க, எதிர்த்து நின்று ஏகத்துவத்தை ஏற்றி வச்சாங்க. அப்போ அநியாயக்கார அரசன் கொலை செய்ய போறான்னு தெரிஞ்சும் கடுமையான தண்டனை உண்டுன்னு தெரிஞ்சும் தைரியமாக அல்லாஹ்வுக்காக ஏற்றி வைக்கிறாங்க இல்லையா? அப்போ அல்லாஹ் இதயத்தை உறுதிப்படுத்துகிறான் அப்படிங்கிற விஷயம். அப்ப நமக்கு நாம் செய்யக்கூடிய வேலைகள்ல இழிவு என்று ஒன்று நம்மை தேடி வருகிற போது நம்ம உள்ளத்தை அல்லாஹ் உறுதிப்படுத்துவான். அதை எதிர்த்து நம்ம கேள்வி கேட்கும்போது, அதை எதிர்த்து நம்ம பதில் சொல்லும்போது, ஏகத்துவத்தையே பதிலாக சொல்லும்போது, அல்லாஹ்வே பதிலாக சொல்லும்போது, அப்ப அல்லாஹ் நம்முடைய உள்ளத்தை உறுதிப்படுத்துவான். அது வந்து இந்த குகைவாசிகளுடைய சம்பவத்துல அல்லாஹ் சொல்றான். குகைக்கு போனது தொழிலுக்கா மார்க்கத்துக்கா? யோசிச்சு பாருங்க. அவங்க எதுக்காக குகைக்கு போனாங்க அந்த இளைஞர்கள்? இவ்வளத்தையும் எதிர்த்து அல்லாஹ்விடம் இருந்து பாதுகாப்பு தேடிக்கொண்டு சம்பாதிக்கிறதுக்கு போனாங்களா அந்த குகைக்குள்ளார? இல்ல மார்க்கத்துக்காக இவ்வளத்தையும் செஞ்சுட்டு போனாங்களா?
நம்ம முஸ்லீம்ஸா இருக்கிறோம் அப்படின்னா மார்க்கத்துக்காக எவ்வளவு தூரம் நாம் நம்மை இழக்க தயாரா இருக்கிறோம். அவங்க வாழ்க்கையே இழந்தார்கள். அல்லாஹ் கொடுத்த ஒரே ஒரு வாழ்க்கை, அவங்களுடைய குடும்பங்கள், சொந்த பந்தங்கள், அவங்களுடைய வேலை, அவங்களுடைய எல்லாத்தையும் இழந்துட்டு போனாங்க. அந்த அரசனை எதிர்த்து நின்னாங்க. அப்போ அவங்க வந்து சம்பாதிச்சு அவங்களுடைய சுயநலத்துக்காக அவங்க குகைக்குள்ள போகல. அல்லாஹ்விடம் அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தை தேடி, அல்லாஹ்வோட உதவியை தேடி, அல்லாஹ்வோட பாதுகாப்பை தேடி, அல்லாஹ் சொன்ன மார்க்கத்துக்காக அவர்கள் குகைக்குள்ள போனாங்க. நமக்கு எவ்வளவு படிப்பினைகள் இருக்கு யோசிச்சு பாருங்களேன். அல்லாஹ் வந்து அதுக்கான ஏற்பாடுகள் என்னென்ன செய்யறான். சூரியன் இயங்கிக் கொண்டிருக்குது. சூரிய வெளிச்சம் குகை வரைக்கும் வரும், ஆனா குகைக்குள்ளார வராது. அந்த மாதிரி அல்லாஹ் ஏற்பாடு பண்ணான். அந்த குகைகள் இப்படித்தான் இருந்தது அப்படிங்கிற அந்த போட்டோஸ் எல்லாம் பார்க்கும்போது எவ்வளோ டெக்னிக்கலா அல்லாஹ் வேலை செஞ்சிருக்கிறான். குகை வரைக்கும் வெளிச்சம் வர்ற வெளிச்சம் உள்ள வராது. எப்படி? குகைக்கு நடுவுல எல்லாம் தூங்கிட்டு இருக்கிறாங்க. வெளிச்சம் வந்து முகத்துல பட்டுச்சுன்னா முழிச்சிருவாங்க. அப்போ அந்த வெளிச்சத்தை உள்ளுக்குள்ளார அவங்களுடைய முகத்துல அடிக்காத மாதிரி அல்லாஹ் பார்த்துருக்காங்க. ஆனா குகை வரைக்கும் அந்த வெளிச்சம் வரும். உலகத்தினுடைய பெரிய சோதனை, பெரிய சோகம் என்ன தெரியுமா? வழிகாட்டுதல் இல்லாம போயிடுறது தான். நல்ல வழிகாட்டுதல் இல்லாம போயிடுறது தான். உத்தம நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு மிகப்பெரிய வார்த்தைகளால் விளக்க முடியாத வழிகாட்டி. ஆனா எத்தனையோ பேருக்கு அந்த வழிகாட்டுதல் அப்படிங்கிறது கிடைக்க பெறாம போயிடுச்சு. அந்த சோகத்தை நம்மளால வந்து எக்ஸ்பிளைன் பண்ணவே முடியாது. உலகத்தினுடைய ஆகப்பெரிய சோகம். புத்தி கொடுக்கப்பட்டார்கள், ஆனால் உள்ளத்தில் பரிசுத்தம் கிடையாது. புத்தியெல்லாம் நிறைய கொடுத்துருக்கு. நான்லாம் வாயை திறந்து பேசுறதுக்கான புத்தியை ஆண்டவன் வந்து அவ்வளவு கொடுத்தான். கிட்டத்தட்ட 2500 மேடைகள், 3000 மேடைகள், தொடர்ந்து பேச்சு, பலவேறு இடங்கள், பலவேறு களங்கள், 25 வருஷமாக பேசக்கூடிய ஒரு வாய்ப்பை அல்லாஹ் தரான். ஆனால் நான் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கிற 36 வயது வரைக்கும் நாம் பொய்கள் பேசிக்கொண்டுதான் இருந்தோம். நபிகளாரினுடைய தூய வாழ்க்கையை படித்து அவர் வாய்மையாளர் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயம் நம்ம உள்ளத்தை உலுக்கி கலைச்சு இனி என்ன நடந்தாலும் போய் பேசுறது கிடையாது அப்படிங்கிற ஒரு வைராக்கியத்தை தந்துச்சு. நான் பல இடத்துல சொல்லியிருக்கிறேன், சொல்லிக்கிட்டே இருப்பேன். ஏன் அப்படின்னா அல்லாஹ் புத்தியை கொடுத்தான், பேசுறதுக்கான புத்தியை கொடுத்தான்.
எவ்வளவோ அருட்கொடைகளை அதை சார்ந்து கொடுத்தான். 15 புத்தகங்கள் எழுதுறக்கூடிய ஆற்றலை கொடுத்தான். ஆனா வாய்மை பரிசுத்தம் கொடுக்கப்படுவது அது அல்லாஹ்வின் புறத்திலிருந்து அல்லாஹ் நாடும்போது தான் கிடைக்கும். அப்போ நமக்கு இப்பவாது கிடைச்சிச்சே அப்படிங்கிற நன்றி உணர்வோடு தான் இந்த இதெல்லாம் படிச்சு கேட்டு குறிப்பெடுத்து இவற்றையெல்லாம் பதிவு செய்து வேலைகளை நாம் செய்து கொண்டிருக்கிறோம். அல்லாஹ் உள்ளத்தை தந்திருக்கிறான். உள்ளம் வேலை செய்யாம இருக்கும். சில பேருக்கு உள்ளம் இருக்கும், அந்த உள்ளம் வேலை செய்யாம இருக்கும். இறைவன் பாதுகாக்கணும். ஏன்னா அவங்களுக்கெல்லாம் வழிகாட்டுதல் இல்லை. ஆனா நமக்கு நபிகளாரினுடைய வழிகாட்டுதல் இப்போ இருக்கு. இதுல இருந்து நாம் பாதுகாக்கப்பட்டிருக்கிறோம். அல்லாஹ் அந்த குகைவாசிகளுக்கு வழிகாட்டினான். எங்களுடைய வழியார் அல்லாஹ் அப்படிங்கிறத அவங்க முழுசா நம்பினதுனால அல்லாஹ்வையே நம்பி அந்த குகையில அவங்க இருக்கிறாங்க. அல்லாஹ் வந்து 3 அத்தாட்சிகளை தர்றான். ஒன்னு, சூரிய வெளிச்சத்தை சார்ந்து தந்தான். 2, கண்ணு முழிச்சிருந்துச்சு, காதை அடைச்சி வச்சு தூங்க வச்சிருந்தான். 3, பரட்டி பரட்டி போட்டிருந்தான். ஒரே மாதிரி ஒரே இடத்துல இருந்திருந்தா உடம்பு அழிஞ்சு போயிரும், பூச்சி தின்றும். கபர்ல அப்படிதானே, ஒரே இடத்துல ஒரே மாதிரி பூச்சிகள் தின்றும். அப்போ அப்படி இல்லாம பரட்டி பரட்டி போட்டிருக்கான், இந்த பக்கமும் அந்த பக்கமும். அல்லாஹ் தரக்கூடிய 3 அத்தாட்சிகள், மரணம் உண்டு, மரணத்துக்கு பிறகு நான் எழுப்பாட்டுவேன் அப்படிங்கிறதுக்கான 3 அத்தாட்சிகள் அல்லாஹ் தர்றான். ஒன்று சூரிய வெளிச்சம் சம்பந்தமானது, இன்னொன்னு கண்ணு முழிக்கிறது. கண்ணு முழிச்சிருந்துச்சு அவங்களுக்கு, காதுதான் அடைச்சிருந்துச்சு, 309 வருஷம் தூங்குனாங்க. மூன்றாவது கண்கள் விழிச்சிருந்து எப்படி தூங்க முடியும்? நல்லா யோசிச்சு பாருங்க. நம்ம கண்ணை முழிச்சுக்கிட்டே அப்படியே தூங்குற மாதிரி இருந்தா எப்படி இருக்கும்? தூங்க முடியாது இல்லையா? ஆனா இறைவன் அங்க ஒரு அத்தாட்சி தந்தான். இதை என்னால செய்ய வைக்க முடியும்னா மறுமைக்கு பிறகு எழுப்பவும் முடியும். பரட்டி பரட்டி போட்டான். இந்த 3 அத்தாட்சிகளை இந்த குகைவாசிகளுடைய சம்பவங்கள் வழியா இறைவன் தர்றான். மழை தண்ணி இருக்குது. அந்த மழை தண்ணி குளத்துல விழுந்தா நல்ல தண்ணி, ஆத்துல விழுந்தா நல்ல தண்ணி, ஏரியில சேகரிக்கப்பட்டா நல்ல தண்ணி. ஆனா கடல்ல விழுந்தா அது உப்பு தண்ணி. இன்னும் சாக்கடையில விழுந்தா நஜீஸ் இல்லையா? அப்போ தண்ணி மழை தண்ணி தான். ஆனா அது ஆத்துல விழுகுதா, கடல்ல விழுகுதா, சாக்கடையில விழுகுதா அப்படிங்கிறத பொறுத்து தான் அதனுடைய வேலைகள், அதனுடைய தன்மைகள் இருக்கும். இன்னைக்கு பல பேர் சாக்கடைகளோடு சேர்ந்து கொண்டு சாக்கடைகளாகவே ஆகி, ஆனா ரொம்ப நல்லவங்களா இருந்திருக்கிறாங்க. அவங்களோட பாஸ்ட் ஹிஸ்டரியை எடுக்கும்போது ரொம்ப நல்லவங்களா இருந்திருக்கிறாங்க. ஆனா சேர்க்கை சாக்கடைகளோட, அப்ப அவங்க என்னவாயிட்டாங்க? சாக்கடையா ஆயிட்டாங்க. அப்ப இவங்களை என்ன செய்ய முடியும்? அல்லாஹ் தான் பாதுகாக்கணும். நாம் அந்த மாதிரி ஆயிராம இறைவன் பாதுகாக்கணும். உங்களுடைய சேர்க்கைகள் யார் என்று கவனியுங்கள். நம்ம சுத்தி யார் இருக்கிறா, நம்ம யார் கூட பழகுறோம், என்ன செய்யறோம்?
அல்லாஹ் ரசூல் சொன்ன மாதிரி தான் வாழக்கூடியவங்க, பேசக்கூடியவங்க, நல்லோரின் கூட்டத்தோட தான் இருக்கிறோமாங்கிறத கவனியுங்க. நீங்கள் மழை தண்ணியாக இருக்கலாம், ஆனா ஆறோட இருக்கீங்களா, கடலோட இருக்கீங்களா, சாக்கடையோட இருக்கிறீங்களா? ஆறும் தண்ணி தான், கடலும் தண்ணி தான், சாக்கடையும் தண்ணி தான். அப்போ யார் கூட சேர்றீங்க அப்படிங்கிறதுல தான் உங்களுடைய வெற்றி இருக்கிறது. அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு வந்து அறிவிக்கிறாங்க, ரசூலுல்லாஹ் கியாமத் எப்ப வரும் அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ கியாமத் எப்ப வரும் அப்படின்னு கேட்குறாங்க. இப்ப ரசூலுல்லாஹ் கேட்குறாங்க, கியாமத்துக்காக நீங்க என்ன தயாரிச்சு வச்சிருக்கிறீங்க அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ அந்த கேட்டவங்க சொல்றாங்க, அல்லாஹ் ரசூல் மேல நான் ரொம்ப அன்பு வச்சிருக்கிறேன், அந்த அன்பைத்தான் கியாமத்து நாளுக்கான தயாரிப்பா செஞ்சு வச்சிருக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்போ ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, நீங்கள் யாரை அன்பு செய்தீர்களோ அவரோடு இருப்பீர்கள் அப்படின்னு சொல்றாங்க. சுபஹானல்லாஹ். நான் ரசூலை நேசிக்கிறேன். எந்த அளவுக்கு? என் உயிரை விட அதிகமாக. இது வந்து வெறும் வார்த்தை கிடையாது. ரசூலோட வாழ்க்கை வரலாற்றை மட்டும் நான் படிக்கலை அப்படின்னா நான் ஒன்று செத்து போயிருக்கணும், இல்லை நடைப்பணமாக வாழ்ந்திருக்கணும். இது ரெண்டுல ஏதாவது ஒன்று நடந்திருக்கணும். என்னுடைய வாழ்க்கை அப்படித்தான் இருந்தது. என்னை உயிர்ப்பித்து என்னை உயிரோட்டத்தோட இந்த வேலைகளை செய்ய வைத்து கொண்டு இன்றைக்கு உயிரை நீட்டித்து தந்து அல்லாஹ்வையும் ரசூலையும் பேசக்கூடிய பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் எனக்கு தந்திருக்கிறான் அப்படின்னா இறைவன் மிக பெரியவன், அவன் கருணையாளன். அந்த அன்பை அல்லாஹ் தந்துட்டான்ல, அல்லாஹ் தரலைன்னா, நம்மளை பாதுகாக்க நாடலைன்னா அந்த சாக்கடை கேஸ் தானே. ஆனா அல்லாஹ் நல்லோரின் கூட்டத்தில் நம்மை சேர்த்து வைத்திருக்கிறான் அப்படிங்கிறதுல இறைவனுக்கே எல்லா புகழும். யாரை அன்பு செய்தீர்களோ அவர்களோடு இருப்பீர்கள் அப்படின்னு ரசூல்லா சொல்றாங்க. அப்போ நாம் எந்த அளவுக்கு ரசூலை நேசிக்கிறோம்? ரசூலை நேசிப்பதுனா என்ன? ரசூல் சொன்னபடி வாழ்வது. அல்லாஹ் சொன்னதற்காக டிட்டோவா எதை தூக்கி எறிஞ்சாதான் என்ன? தியாகம் செய்வது, அதுதான் நேசிப்பதனுடைய அடையாளம். இறை அச்சத்தோடு அல்லாஹ் பார்த்துட்டு இருக்கிறான். அல்லாஹ்வோட பாசம் எனக்கு வேணும், அல்லாஹ்வோட நேசம் எனக்கு வேணும், அல்லாஹ்வோட அன்பு எனக்கு வேணும், அல்லாஹ்வுடைய திருப்பொருத்தம் எனக்கு வேணும், அல்லாஹ்வினுடைய அருள் எனக்கு வேணும், அல்லாஹ்வோட அருட்கொடைகள் எனக்கு வேணும். அதனால அல்லாஹ்வின் மீது அச்சம் கொண்டு இதெல்லாம் செய்யாத, இதெல்லாம் தடுத்துக்கோ அப்படின்னு அல்லாஹ் எதெல்லாம் சொல்லியிருக்கானோ அது அத்தனையும் நான் ஃபாலோ பண்ணணும். அது அல்லாஹ்வின் மீதான பாசம், அதான் ரசூல்லா மீதான பாசம். அப்படித்தான் அதை வெளிக்காட்ட முடியும். சும்மா வாயால சொல்லிக்கிட்டு உள்ளத்துக்குள்ள ஈமான் இறங்காமன்ற கேட்டகரியா இருந்துடக்கூடாது. இறைவன் பாதுகாக்கணும். அப்போ ஒரு நாயும் இந்த குகைவாசிகளோட போச்சு, நல்லவரின் கூட்டத்தோட சேர்ந்துக்குச்சு. அதனால அந்த நாய்க்கும் இவ்வளவு மரியாதை, கியாமத்து நாள் வரைக்கும் அந்த நாயையும் சேர்த்து சேர்த்து எல்லாரும் படிப்போம். அந்த நாயும் இவ்வளவு நன்மையை பெற்றது அப்படிங்கிற மாதிரி அந்த நாயும் கூட குகைவாசிகளோட போய் வெளியில உட்காந்துக்கிட்டதுனால அதற்குரிய சிறப்பை அல்லாஹ் இங்க எடுத்து சொல்றான். அதனால நம்ம யார் கூட இருக்கிறோம் அப்படிங்கிறத ரொம்ப முக்கியமா கவனிக்கணும். மரணத்திற்கு பின்னாடி நான் எழுப்பாட்டுவேன் அப்படிங்கிற விஷயத்துக்கு குரான்ல இப்ராஹிம் நபி அவங்க கேட்கும்போது, இதை பற்றி கேட்கும்போது 4 பறவைகள், 4 பறவையும் துண்டு துண்டா வீசி எறிஞ்சு 4 மலைகளில் வீசி எறிங்க, இப்போ கூப்பிடுங்க, அது எப்படி உயிரோடு இருந்துச்சோ அப்படி திரும்ப வரும் அப்படிங்கிற அத்தாட்சியை வந்து அல்லாஹ் ஏற்படுத்தி கொடுத்தான். நீதி இம்மையில் உண்டா இல்லை நியாய தீர்ப்பு நாள்ல உண்டா அப்படின்னு கேட்டா அல்லாஹ் நாடினால் இம்மையிலே தந்துருவான். அதை தாண்டி நியாய தீர்ப்பு நாள் அப்படிங்கிற அந்த லாஸ்ட் ஜட்ஜ்மெண்ட் டே, அந்த நியாய தீர்ப்பு நாள், அந்த கடைசி நாள் யாராக இருந்தால், இப்ப நான் எதுக்காக என்ன நினைச்சுக்கிட்டு பேசுறேன், அந்த நியாய தீர்ப்பு நாள்ல வெளியே வரும். நான் எதற்காக இந்த பணிகளை செய்கிறேன், நியாய தீர்ப்பு நாள்ல வெளிவரும். ஒவ்வொரு விஷயமும் உள்ள சிந்திச்சிருக்க எண்ணங்கள் வரைக்கும் அந்த நீதி நியாய தீர்ப்பு நாள்ல அல்லாஹ் தருவான் அப்படிங்கிறதுக்கு அல்லாஹ்வினுடைய அத்தாட்சிகளாக இந்த குகைவாசிகள் சம்பவத்தை அல்லாஹ் விரிச்சு தரான். அதாவது அல்லாஹ் யாரை மன்னிக்க மாட்டான் தெரியுமா? அல்லாஹ் அந்த 3 பேரை மன்னிக்கவே மாட்டான். ஒருத்தவங்களுடைய ரத்தத்தை உறிஞ்சுகின்றவன் எவனோ, ஒருத்தவங்களுடைய பண மோசடி செய்யறவன் எவனோ, இன்னொரு மனிதனுடைய மானத்தை மோசடி செய்யறவன் எவனோ, அந்த 3 பேருடைய பாவங்களை அல்லாஹ் மன்னிக்க மாட்டான். அந்த மனிதர்கள், பாதிக்கப்பட்ட மனிதர்கள் மன்னிச்சால் ஒழிய அல்லாஹ் இந்த 3 பேரோட பாவங்களை மன்னிக்கவே மாட்டான். நம்ம சில பேர்ட்ட சொல்லுவோம், டேய் இந்த தப்பு பண்ணாதடா, சர்வநாசம் குலநாசம்டா அப்படின்னு சொன்னோம்னா, நான் அல்லாட்ட பேசிக்குவேன், எனக்கு தெரியும், நான் பாத்துக்கிறேன். ஏ நரகத்துக்கு போவடா, நான் வந்து போய் நான் பாத்துக்கிறேன், அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன், நான் அல்லாட்ட பேசிக்கிறேன். ஏ குரான்ல அல்லாஹ் சொல்லியிருக்கிறானப்பா, அதெல்லாம் எங்களுக்கு தெரியும், நீ எனக்கு மார்க்கத்தை பத்தி பேசி கொடுக்காத, நீ 3 வருஷத்துக்கு முன்னாடி வந்து இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு நீ பேசுனா நாங்க கேட்போமா, நாங்கெல்லாம் யாரு தெரியும்ல. இவற்றையெல்லாம் நான் கேட்டு இருக்கிறேன், அதனால நான் பதிவு பண்றேன். பல ஆட்கள் மானத்தோடு விளையாடுவார்கள்.
சமீபத்தில் நடந்த பிரச்சனைகள், விமர்சனங்கள், வலி வேதனைகள், இவற்றையெல்லாம் சகிக்க முடியாத விமர்சனங்கள். அந்த கமெண்ட்டுகளை போய் தெரியாம படிச்சிட்டேன். எவ்வளவு கேவலங்கள் தெரியுமா? கண்ணில் கண்ணீர் தண்ணி வந்துச்சு சில இடத்துல. ஆனா அந்த இழிவை சந்திக்கிற போது அல்லாஹ் பெரிய நன்மை தந்திருப்பான். நம்ம மானத்தோடு விளையாடுகிறார்கள். அசிங்க அசிங்கமாக எழுதி, அசிங்க அசிங்கமாக பேசி, ஆனா எல்லாம் பெரும்பாலும் முஸ்லிம்களாக இருக்கிறார்கள். அதுதான் வைத்தறிச்சல், பெயர் தாங்கிகள். அப்போ சம்பந்தப்பட்ட மானத்தோடு விளையாடியவர்கள் மன்னிச்சால் ஒழிய அல்லாஹ் அவர்களை மன்னிக்க மாட்டான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தங்களுடைய வாழ்க்கையில கடைசி நேரத்துல சக்கராத் பொழுதுல கேட்கிறாங்க, நான் யாருடைய இந்த மூன்று விஷயத்தை சொல்லி கேட்கிறாங்க. இந்த மூன்று விடயத்துல நான் யாருக்காவது ஏதாவது கொடுக்க வேண்டியிருக்குதா? இந்த மூன்று விடயத்துல நான் யாருக்காவது ஏதாவது சிறிய அளவிலாவது நான் ஏதாவது துன்பம் செஞ்சுட்டேனா அப்படின்னு இந்த ரசூல்லா கேட்கிறாங்க இந்த மூன்று விஷயங்களை சொல்லி. ஏன்னா அல்லாஹ்வை சந்திக்கிற போது தூய்மையாக சந்திக்கணும் அப்படிங்கிற நினப்பு யாருக்கு? இந்த உலகத்துக்கே வெளிச்சமாக கொடுக்கப்பட்ட தாகா நபிக்கு, கருணை நபிக்கு. அப்போ அதாவது நான் மறந்து மன்னிச்சு கடந்து போலாம் மனுஷன், ஆனா அல்லாஹ் மறக்க மாட்டான். அல்லாஹ் ரெண்டு விஷயத்த சொல்றான், ரத்தம், பணம், மானம். இந்த மூணு விஷயத்துல சம்பந்தப்பட்ட பாதிக்கப்பட்ட இந்த மனுஷன் மன்னிச்சால் ஒழிய நான் மன்னிக்க மாட்டேன் உன்னை. அல்லாஹ் மன்னிச்சிருவான். நான் அல்லாட்ட பார்த்து பேசிக்கிறேன், நான் அல்லாட்ட சொல்லிக்கிறேன், நான் மறுமையில சந்திச்சுக்கிறேன், நான் மறுமையில பண்ணிக்கிறேன். மறுமைன்ற அச்சம் இருந்தால், நரகம் என்ற அச்சம் இருந்தால் மனுஷனால் இப்படி பேச முடியுமா? செத்தா பாத்துக்கலாம் அப்படிங்கிற மனநிலை என்ன? இப்படி பல பேர் இருக்கிறாங்க. என்ன செய்ய முடியும்? ஆனால் நம்ம மறந்துடலாம் வாழ்க்கையில பாதிக்கப்பட்ட மனிதர்கள். நமக்கு தான் அடி மேல அடி விழுகுதே, இன்னைக்கு இந்த அடி, நாளைக்கு அந்த அடி, அடுத்த அந்த அடி அப்படின்னு அடுத்தடுத்தவற்றின் மேல ஃபோக்கஸ் பண்ணிக்கிட்டு நம்ம மறந்துட்டு போயிடலாம். அல்லாஹ் மறக்க மாட்டான். மறுமையில இம்மையில இது எந்த கோர்ட்லங்க போய் நான் வந்து நியாயம் வாங்குறது? வழக்கை யார்கிட்டங்க கேட்கறது? என்ன இவ்வளவு அநியாயங்கள் நடக்குதே, என்ன செய்ய முடியும்? யாருங்க நியாயம் சொல்லுவா? இன்னைக்கு ரசூல்லா இருந்தாங்கன்னா ரசூல்லாட்ட கேட்கலாம். யார் ரசூல்லா இங்க பாத்தீங்களா, நான் என்ன செய்வேன், எனக்கு ஒரு நியாயம் சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க அப்படின்னு கேட்கலாம். இல்லையே, யாரை நம்பி போய் வழக்கை தொடுத்து நியாயத்தை கேட்க முடியும்? இங்க கோர்ட் இன்னைக்கு கிடையாது. இம்மையில கோர்ட் கிடையாது. இம்மையோட கோர்ட் எப்படி செயல்படுது, அந்த லட்சணங்கள் நமக்கு ரொம்ப நல்லா தெரியும். அந்த நீதி வழங்கக்கூடிய லட்சணங்கள். ஆனா மறுமையில அல்லாஹ் ஒரு கோர்ட் வச்சிருக்கான். நியாய தீர்ப்பு நாள் அன்னைக்கு அல்லாஹ் ஒரு கோர்ட்டை வச்சிருக்கிறான். அந்த மறுமையின் நீதிமன்றத்துல 12 விஷயத்த இங்க குறிப்பிட்டு அல்லாஹ் சொல்றான். யாருடைய செய்தியும் அங்க ரகசியமா இருக்காது. ஒண்ணு, எல்லாமே திறந்துதான் இருக்கும். அல்லாஹ் நாடினால் ஒழிய எல்லாருக்கும் அல்லாஹ் எல்லாத்தையும் காட்டுவான். பார், நீ என்ன செஞ்ச லட்சணத்தை பார் அப்படின்னு எல்லாத்தையும் காட்ட தான் போறான். ஒண்ணு. ரெண்டாவது, கடுமையான பாதுகாப்புக்கு மத்தியில் நீதிமன்றம் இருக்கும். மூணாவது, வக்கீல் கிடையாது. இருந்தா தானே காசை வாங்கிக்கிட்டு இந்த கமெண்ட்டுகள் போடுவாங்களே, அந்த கமெண்ட்டுகள் போடக்கூடிய இப்லீஸின் கூட்டாளிகள் எல்லாம் பல இடங்கள்ல பல நேரங்கள்ல யாரோ யாருக்கோ வக்கீல், நான் வக்கீல் தெரியும்ல அப்படின்னு நினப்பு. வக்கீல் கிடையாது மறுமையில. அநியாயம் அணு அளவும் நடக்காது. சின்னது அணு அளவு கூட அநியாயம் நடக்காது. நியாயம் நியாயம்தான், சத்தியம் சத்தியம்தான், தீர்ப்பு தீர்ப்பு தான். அஞ்சாவது, லஞ்சத்துக்கு இடம் இல்லை, லஞ்சத்துக்கு இடம் இல்லை. ஆறாவது, யாரு பேரும் மறக்காது. மனிதர்கள் இவ்வளவு பேர் இருப்பாங்களே, ஒருத்தரோட பேரு கூட மாறாது, மறக்காது இல்ல மாறாது, கரெக்டா இருக்கும். இன்ன நபர் இன்ன நபருடைய ஓலை விரிச்சு வச்சாங்கன்னா அப்படி யாருடைய பட்டோலையும் யாருடைய வினை பதிவேடும் ரெக்கார்டு நோட்டும் பேர் மாறாது. கையில எழுதி தந்துருவான் அல்லாஹ், இந்தா வச்சுக்க உன்னோட ரெக்கார்டு நோட், என்னென்ன ஆட்டம் போட்ட, என்னென்ன நல்லது செஞ்ச, கையில ரெக்கார்டு நோட்டை தந்துருவான், எழுதி தந்துருவான். அதுவும் அத்தாட்சியோட. மறைவான தீர்ப்பு வழங்கப்பட மாட்டாது. எல்லாமே ஓப்பன், எல்லாமே வெளிப்படை. மறைவான தீர்ப்பு வழங்கப்பட மாட்டாது. ஃபைல்ஸை மாற்ற முடியாது, எடிட் பண்ண முடியாது. நான் இன்னைக்கு இந்த தப்பு பண்ணிட்டேன், சரி ரைட் ஓகே, இதை மாற்றி எடிட் பண்ணி போட்டுருவோம். இன்னைக்கு நம்ம வீடியோஸை எடிட் பண்ணி போடுறோமே, அப்படியெல்லாம் எடிட் பண்ண முடியாது. பொய் சாட்சி கொண்டு வர முடியாது. ஆமாம் நான் பார்த்தேன், ஆமாம் நான் பார்க்கல அப்படின்னு பொய் சாட்சிகளை கொண்டு வர முடியாது. எந்த ஃபைலும் மறக்கடிக்கப்பட முடியாது. யாரு எப்போ எந்த நொடி என்னென்ன நினைச்சாங்கன்றது வரைக்கும் அத்தனையும் இருக்கும். எந்த ஃபைலும் மறக்கடிக்கப்பட முடியாது. அல்லாஹ் என்ன செய்வான், 12வது பாயிண்ட்ல அல்லாஹ் என்ன செய்வானா, எல்லாவற்றையும் ஒரு இறுதி முடிவு கொண்டு வர்றதுக்கு மீசான் திராசை கொண்டு வருவான். எடை போடப்படும், நன்மையின் எடை தீமையின் எடை எல்லாம் எடை போடப்படும். அமல்கள் நுணுக்கமாக பார்க்கப்படக்கூடிய இடமாக அந்த மீசான் தராசு இருக்கும். அதுல எந்த மாதிரி அப்படின்னா, அணு அளவு, ஒவ்வொரு அணு அளவையும் அந்த மீசான் தராசு பார்க்குமா. அதனாலதான் யாரையும் நம்ம வந்து கஷ்டப்படுத்தக்கூடாதுங்க, கூப்பிட்டு வாலண்டியா வம்பிழுக்க கூடாதுங்க. ஏன்னா அவங்க ஒரு துளி கண்ணீர் விட்டால் அந்த குடும்பத்தையும் அழிக்கிறதுக்கு அது போதுமானதாக இருக்கும்னு மார்க்கறிஞர்கள் பதிவு செஞ்சுருக்காங்க. அதனால யாரையும் ஏமாத்தி வஞ்சனை உணர்வோட, காழ்ப்புணர்ச்சியோட, பொறாமையோட, ஏன்னா உன் தகுதிக்கு மீறி உனக்கு மக்கள் தூக்கி வச்சுட்டாங்க அதனால நீ ஆடுற அப்படின்லாம் யாரையும் பேசாதீங்க. அல்லாஹ் நடத்தக்கூடிய ஸ்கெட்சின் படி இந்த உலகம் இயங்கி கொண்டிருக்குது. சமூகத்துக்கு எப்ப இறங்குவாங்களோ அப்போ நாய் கூட்டமும் ஓநாய் கூட்டமும் பின்னாடி வரும். மீசானுக்கு ஓட அந்த 12 நீதிமன்றங்களுடைய 12 தன்மைகள் சொல்லப்பட்டு முடிச்சுட்டு அடுத்த விளக்கத்தை மார்க்கறிஞர்கள் இப்படி கொடுக்குறாங்க. சமூகத்துக்கு எப்ப இறங்குவோமோ அப்ப பிரச்சனைங்க. யாரு பின்னாடி வருவா? நாய் கூட்டமும் ஓநாய் கூட்டமும் பின்னாடி வரும். சமூக முன்னேற்றத்துக்காக ரசூல்லா பாடுபட்டதுனாலதான் 14 அட்டம்ப்ட் அவங்களுக்கு கொலை முயற்சி. அந்த நாய் கூட்டம் ஓநாய் கூட்டம் பின்னாடி வரும்போது திரும்பி பார்த்தாதான் பிரச்சனை. நம்ம திரும்பி பார்க்காம வேலைகளை செய்து கொண்டு போக சொல்லி அல்லாஹ் சொல்றான், நான் பாத்துக்கிறேன் நீ போ. அப்போ திரும்பி பார்க்கறதே இவ்வளோ பிரச்சனைனா ஒருத்தவங்களை கூப்பிட்டு வாலண்டரியா நம்ம வந்து வம்பிழுக்கிறோம் அப்படின்னா அது எவ்வளோ பெரிய பாவம் இல்லை. மீசான் தராசு பத்தி பயம் இருந்துச்சுன்னா அவங்க இந்த வேலையெல்லாம் செய்வாங்களா? ஆனா சமூகத்துக்காக எப்போ இறங்கணும்னு முடிவு பண்ணியாச்சோ அப்ப இதெல்லாம் தாங்கித்தான் ஆகணும் அப்படிங்கிறதுக்கு இது அத்தாட்சியா இருக்குது. அல்லாஹ் அதுக்கு கூலி கொடுப்பேன் அப்படின்னு சொல்றான். 14 முறை ரசூல்லாவை கொலை செய்ய அட்டம்ப்ட். ரசூல்லாவுக்கு ரொம்ப பிடிச்சது ஆட்டிறைச்சியில ஆட்டோட முன்னங்கால் ரொம்ப பிடிக்குமா. அப்ப ஒரு இடத்துல போய் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கும்போது ஒரு கால் எடுத்து கொடுக்குறாங்க, சாப்பிட்டுட்டாங்க. ரெண்டாவது கால் எடுத்து கொடுக்குறாங்க, சாப்பிட்டுட்டாங்க. அடுத்த கால் கொண்டு வா அப்படின்னு கேட்கும்போது அந்த காலை எடுத்து கொடுத்தவங்க கேட்டாங்களாம், ஆட்டுக்கு எத்தனை முன்னங்கால் இருக்கு ரசூலுல்லா அப்படின்னு கேட்டாங்களாம். அப்ப ரசூல்லா சொன்னாங்களாம், உன்னை யாரு வாயை திறக்க சொன்னது, போய் நீ எடுத்திருந்தேன்னா குழம்புல இருந்திருக்கும். ரசூல்லாவுக்கு இல்லாததா அல்லாஹ் தரமாட்டானா? எத்தனை பெரிய அருட்கொடைகள். ஆனா எந்த இடத்துலயுமே அல்லாஹ் வந்து இத்தனை மாதங்கள் அடுப்பெரியலைங்கும் போது அந்த ஆற்றலை எல்லாம் பயன்படுத்தவே இல்லை தனக்காக. அதான் மேஜிக். இதெல்லாம் இந்த விஷயங்கள் எல்லாம் அந்த அல்லாஹ் எவ்வளவு நெருக்கத்துல இருந்து என்ன அற்புதங்களை எல்லாம் செய்விச்சான் அப்படிங்கிற விஷயங்களை சொல்றதுக்காக இந்த விஷயம். நீ ஏன் வாயை திறந்த அப்படின்னு கேக்குறாங்க. அப்ப ரசூல்லாவுக்கு இது பிடிக்கும்னு தெரிஞ்சுக்கிட்டு ஆட்டோட முன்கால்ல நஞ்சையில் ஊற வச்சு வாயில வச்சா சாகிற அளவுக்கான நஞ்சு, அந்த அளவுக்கான நஞ்சில் ஊற வைத்து ரசூல்லாவுக்கு அதை கொடுத்தாங்க. ரசூல்லாவும் அதை வாயில வச்சு வாய் பற்கள் எல்லாம் விஷம், அவங்க குடல் வரைக்கும் விஷம் போயிடுச்சு. அவங்க மரணிக்கும் போது அன்னை ஆயிஷாட்ட சொன்னாங்க, அன்றைக்கு அவர்கள் வச்ச விஷம் என்னுடைய குடலால் வருகிறது ஆயிஷா அப்படின்னு சொல்லி பதிவு பண்றாங்க. எதுக்கு இதெல்லாம், எதுக்கு விஷம் வச்சாங்க, எதுக்கு 14 முறை கொலைகள்? சமூகத்துக்காக யார் இறங்குறாங்களோ அவங்களுக்கு இந்த கூட்டம் பின்னாடி வரும். அப்போ இந்த குகைவாசிகளுடைய விஷயத்துல சமூக முன்னேற்றத்துக்காக, சமூக மறுமலர்ச்சிக்காக அவங்க இறங்குனாங்க, ஏகத்துவத்தை ஏத்தி வச்சாங்க. அதனால அவங்களுக்கு இந்த பிரச்சனைகள் வந்தது. அல்லாஹ் பாதுகாத்தான். இறைவன் மிகப்பெரியவன். நாமும் சமூக முன்னேற்றத்துக்காகவும் சமூக மறுமலர்ச்சிக்காகவும் ஒரு நேர்மையான ஒழுக்கமான சமூகத்துக்காகவும் வேலை செய்யறோம் அப்படின்னா நாய்க்கூட்டமும் ஓநாய் கூட்டமும் வரத்தான் வரும். அதை அல்லாஹ்விடம் பொறுப்பை ஒப்படைத்து நம்முடைய பணிகளை நாம் தொடர்ந்து செய்வோமாக. அந்த பாக்கியத்தை அல்லாஹ் தருவானாக. அவற்றிலிருந்தெல்லாம் அல்லாஹ்வே பாதுகாப்பும் தருவானாக, அதற்கான கூலியும் தருவானாக. இறைவன் மிகப்பெரியவன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.